எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பல பதிவுகளிலே சொல்லி இருக்கின்றேன். 2008 முதலேயே சிக்கலுக்கான அடித்தளங்கள் எல்லாம் துவங்கி இருக்கும் என்று. இதில் சிலருக்கு சந்தேகம் இருந்திருக்கும், 2008 அல்லது 2018 என்று. 2018 வாக்கிலே ஏழரை சனியினுடைய துவக்கம் என்னவோ இருக்கிறது. ஏழரை சனி மட்டும் தொல்லை செய்யவில்லை. காரணம் என்னவென்றால் 30 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை ஏழரை சனியினுடைய தாக்கம் மகர ராசிக்கு இருந்தே தீரப்போகிறது. ஆனால் இதற்கு முன்பு ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு முன்பு ஏழரை சனியிலே வந்த சங்கடத்திற்கும் கஷ்டத்திற்கும், அல்லது ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த கஷ்டத்திற்கும் சங்கடத்திற்கும் இப்போது இருக்கக்கூடிய இருந்த நிலை, அதாவது கழிந்த காலத்தில் இருந்த நிலைகளுக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்பது இருந்திருக்கும். இது ஏழரை சனியை தாண்டிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் உங்களுக்கு தந்திருக்கும். பல இடங்களிலே பல நேரங்களிலே மகர ராசி என்பவர்கள் சோகமே நிலையாகத்தான் இருந்துவிடும் என்ற மாய பிம்பத்திற்குள் செல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு ஒரு கிரகம் தள்ளிவிட்டது என்ற பதிவை தந்திருப்பேன். அந்த கிரகத்திற்கு வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே மரண கிரகம் என்று இருக்கிறது. இந்த மரண கிரகத்தை பற்றி பலர் பேச மாட்டார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு அதை பற்றிய குறிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் மரண கிரகத்தின், அதாவது புளூட்டோ என்று சொல்கிறார்கள், நாசா அதை இன்று அதை கிரகம் என்று சொன்னது, பின்னர் டுவார்ஃப் கிரகம் அல்ல, அது பல நிலைகளிலே செயல்படுகிறது என்று சொன்னது. 248 ஆண்டு காலம் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்கிறது என்று ஒரு தோராய கணக்கை தந்திருக்கிறது. ஆனால் ஒரு ராசி கட்டத்தை அது கடப்பதற்கு துல்லியமான நாளெல்லாம் அல்ல. சனி பகவான் என்றால் ஒரு 2.5 ஆண்டு அல்லது 3 ஆண்டுகளுக்குள் ஒரு ராசி கட்டத்தை கடந்து விடுவார். தோராயமாக, அதாவது மொத்தமாக வருவதற்கு, வலம் வருவதற்கு சற்றேறக்குறைய ஒரு 30 ஆண்டு காலம் மொத்த 12 ராசி கட்டங்களையும் சனி பகவான் கடந்து வந்து விடுவார். ஆனால் இந்த மரண கிரகம் அல்லது யம கிரகம் 12 ஆண்டுகள் சில சமயத்திலே ஒரு ராசியில் இருக்கும். சில நேரங்களிலே அதிக வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு 30-31 ஆண்டுகள் ஒரு ராசி கட்டத்திலே இருக்கும். அது மிகப்பெரிய மாற்றத்தையும், அந்த மாற்றம் எதற்காக என்று அந்த ராசிக்காரர்கள் உணரும் வரை, அவர்களுடைய ஒவ்வொருவருடைய நிலையிலும் உணரும் வரை ஒரு சாதனையை அவர்களுக்கு தர வேண்டும் என்று மிகப்பெரிய சோதனைகளை தரக்கூடிய அந்த கிரகம் ஏதோ ஒன்றிற்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கும். இப்போது எல்லா விஷயங்களிலும் எது மாற்றம் வந்தாலும் அதை அனுசரித்து நடந்து செல்லக்கூடிய, அதை ஏற்று நடக்கக்கூடிய பக்குவத்தை மகர ராசிக்காரர்கள் பெற்றிருப்பார்கள்.
பல நிலைகளிலே இருக்கக்கூடிய பொதுவான கிரகங்களை வைத்து போட்டு பார்க்கும்போது சுய ஜாதகத்திலே அற்புதமாய் கிரகங்கள் இருந்தாலும் கூட சிலருக்கு தொல்லைகள் விடுவதாக தெரியவே இல்லையே என்று வருத்தப்படக்கூடிய நிலை என்பது இருக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய ராசியிலேயே மகர ராசியில் சூரியன் நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய இந்த யம கிரகம். இது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரும். அந்த மாற்றத்தின் மூலமாக இப்போது நீங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு. இது இன்றோ நாளையோ மாறப்போவதில்லை. ஆகையினால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தின் மூலமாக இதுவரை நீங்கள் கற்ற பாடங்கள் இருக்கிறது அல்லவா, சென்ற ஆண்டுகள் கிட்டத்தட்ட 2008 முதல் 2008, அந்த 2008 காலகட்டம் முதல் இது இரண்டு முறைகளிலே இரண்டு கணக்குகளிலே, இது வாக்கிய திருக்கணித பஞ்சாங்கம் அல்ல, வெஸ்டர்ன் அண்ட் வேதிக் சயின்ஸ், இந்த இரண்டு அடிப்படையிலே சொல்லும்போது இந்த கிரகம் கேப்ரிகான் என்று சொல்லக்கூடிய மகர ராசி மண்டலத்துள் 2008ற்குள் நுழைந்தது என்று மேலை நாட்டு கணக்குகள் சொல்லும். ஆகையினாலே 2008 பார்க்கும்போது அது தோராயமாக மூல நட்சத்திரத்திற்குள் கேதுவினுடைய நட்சத்திரத்திலே நுழையும். கேதுவினுடைய நட்சத்திரத்திலே மரண கிரகம் இருக்கும்போது நிச்சயமாக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது கழிந்த காலகட்டம் இருக்கிறது, அதற்கான மொத்த பிரச்சனைகளுக்கான வித்தும் அங்கு ஏற்பட்டிருக்கும். அதற்கு பின்னர் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் கூட பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளிலேயே அந்த சிக்கல் தோன்றி இருக்கும் என்று எனக்கு கிடைத்த தீட்சையின் அடிப்படையிலே நான் புரிந்து அதனை வைத்திருக்கின்றேன். ஆகையினாலே எதற்கும் நீங்கள் அஞ்ச தேவையில்லை. இனி உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்தது. ஏனென்றால் இந்த மரண கிரகம் என்று சொல்லும்போது இது எப்படிப்பட்ட ஒரு நிலையை உங்களுக்கு தரும் என்றால், இப்போது ராசியிலிருந்து இந்த ராசியில் இது இப்போது உங்களுக்கு உச்சபட்ச நற்பலனை தர துவங்குகிறது. ஆனால் எந்த விஷயத்திலே ஒரு தெளிவை தர காத்திருக்கிறது என்று புரியாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து இப்போது ஒரு வெளிச்சத்தை பாய்ச்ச தை மாதம் ஜனவரி 15 2024 அந்த மார்கழி கடைசி நாள் முதல் பிப்ரவரி மாதம் துவங்கக்கூடிய அந்த நாள் வரை சூரியனால் முழுவதுமாக மறைக்கப்படக்கூடிய நிலையில இந்த யமகிரகம் இருக்கிறது. ஆகையினால் அஷ்டமாதிபதி இப்போது உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். சூரியன் அவருடைய முழு ஆற்றல் பலத்தின் மூலமாக எந்த நிலையிலே உங்களுக்கு தயக்கம் இருந்ததோ பிரச்சனை இருந்ததோ அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கண்டு மீண்டும் அந்த மாற்றத்திற்கான வேலைகளை தொடர்ந்து நடத்துவதற்கான ஒரு வழியை இந்த 15 நாட்கள் ஜனவரி மாதத்திலே 2024 16 ஜனவரி முதல் 31 ஜனவரி 2024 வரை இருக்கக்கூடிய காலகட்டம் புளூட்டோ என்று சொல்லக்கூடிய இந்த யம கிரகம் மறைந்தே காணப்படும். இந்த காலத்தில் உங்களுக்கு எந்த மாற்றம் ஒரு உயர்வை தரும் என்பதை பற்றிய எளிய புரிதல் என்பது ஏற்பட்டுவிடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதே சம காலத்தில் 16 ஜனவரி 2024 நள்ளிரவு, கிட்டத்தட்ட நள்ளிரவு வேளையில இந்திய கணக்கின்படி சூரியனுக்கு பின்னால் மறைந்திருந்து வீரத்தை ஒழித்து பயத்தை தந்து கொண்டிருந்த எந்த ஒரு நிலை என்றாலும் இது நடக்குமோ நடக்காதோ, வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ, திருமணம் நடக்குமோ நடக்காதோ என்று பல நிலைகளிலே அச்சத்தை தரக்கூடிய அந்த நிலைகளிலிருந்து உங்களுக்கு யோகத்தை லாபத்தை தர வேண்டும் என்று உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்சம் அடைய வேண்டிய நாட்கள் இன்னும் சில நாட்களிலே உச்சம் அடைந்து விடுவார். அதற்காக இப்போது சூரியனுக்கு பின் மறைந்திருப்பவர் உச்சத்தை தொடக்கூடிய நிலையிலே உங்களுக்கு அச்சத்தை விட்டு எதை செய்ய வேண்டுமோ என்ற அந்த ஞானத்தை தரக்கூடிய நிலையிலே சூரியன் அஷ்டமாதிபதி செய்யக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய ஞானத்தை உங்களுக்கு அள்ளித்தந்து, குறிப்பாக மாற்றத்தை தரக்கூடிய அந்த மரண கிரகத்தினுடைய நேரடி பார்வையில இருந்து உங்களை விலக்கி தன்னுடைய தீட்சண்ய திடமான கிரணங்களின் மூலமாக சூரியன் அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறார். Nothing ever goes away until it teaches what we need to know. எதுவுமே மாற்றம் பெற்று விடாது. எதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரகநிலை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தியே தீரும். எப்போதும் இந்த மரண கிரகம் என்பது இனி உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை வரக்கூடிய தொடர் ஒரு 20 வருடங்களுக்கு நிச்சயமாக தர இருக்கிறது. பரணி நட்சத்திரம் என்பது யமனை தெய்வமாக கொண்டது. அந்த யமனுக்கான கிரகம்தான் இந்த யம கிரகம் என்று நாம் போற்றக்கூடியதாய் அமைகிறது. அது 12ஆம் இடத்திலே, அதாவது தனுசு ராசியிலே 2008 வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே நுழைந்த காலம் மிகப்பெரிய துன்பங்களை அல்லது சோதனைகளை எல்லாம் காட்டிவிட்டது. அமெரிக்காவையே ஆட்டு வைத்தது, ஒரு மாற்றத்தை சந்திக்க வைத்தது. சில நாடுகள் 2008-9 ஸ்தம்பிக்க ஆரம்பித்த பொருளாதார நிலையிலிருந்து இன்றளவும் மீளவில்லை என்பது உங்களுக்கு தெரியாத செய்தியாக இருக்கலாம். Great Depression, global financial crisis, GFC என்று சுருக்கமாக சொல்வார்கள். அதை துவக்கியதற்கு இந்த துவக்கம், அதாவது இந்த யம கிரகம் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி படி, அதாவது மேற்கத்திய கணக்குகளின்படி கேப்ரிகான் என்று சொல்லக்கூடிய மகரத்திற்குள் நுழைந்தது. அதற்கு சரிநிகர் கணக்குகள் என்று சொல்லும் போது நம்முடைய தனுசுவினுடைய ஆரம்ப புள்ளி அந்த நட்சத்திரம் சரியாக பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு 30 டிகிரி முன்பின் வைத்து கணக்குகள் இருக்கும். இதில் குழப்பமெல்லாம் ஒன்றும் இல்லை. எதை பார்த்தாலும் நம் காலையிலே பார்க்கும்போது சூரியனை ஒரு சூரிய உதயாதி நாழிகையை குறிப்போம். அது மிகச்சரியாக நாம் குறித்து தந்து விடுகின்றோம். ஆகினாலே சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தை எப்படி குறிக்கிறோமோ அதே போல் ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர புள்ளிக்குள் வந்து நிற்கும் போது அது சரியாக கணக்கிடப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது இந்த மரண கிரகமானது மகரத்திற்கு 12ஆம் இடத்திலே செல்லும் போது மிகப்பெரிய உலகிற்கே, மகரத்திற்கு என்று இல்லை, உலகிற்கே ஒரு மிகப்பெரிய பொருளாதார சீரழிவை தந்தது. அவை கட்டமைத்து தூக்கி நிறுத்தக்கூடிய அமைப்புகளை இப்போது தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவிற்கு அந்த சமயத்திலும் கூட மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் அல்ல. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் 25 வங்கிகள் சரிந்தது அந்த 2008. அது தொடக்கமாக நாம் பார்க்கும்போது பல நிலைகளிலே பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருந்தது. 2008 துவங்கி கடைசி வரை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் யாரும் மறந்திராத அந்த கொரோனா போன்ற கொடுமைகளை எல்லாம் இந்த உலகம் கண்டது. இப்போது மிகப்பெரிய மாற்றங்களிலிருந்து புதிதாக மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய மூளை எப்படி வேலை செய்யும் என்றால் மற்றவர்களை விட விசித்திரமாக பல திறன்களை அறிந்து கொள்ளும். பின்னர் வரக்கூடியதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய திறமை மகர ராசி ஒருவருக்கும் அமைந்துவிடும். அதிலும் மகர ராசி மகர லக்னம் என்றால் சொல்லவே தேவையில்லை. கால இயந்திரம் போல் மூளை வேலை செய்யும். காரணம், அது உங்களுடைய திறமை என்று சொல்ல வேண்டாம், இறைவனுடைய படைப்பு அப்படி. ஆகையினாலே அப்படிப்பட்ட அற்புத படைப்பாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, தெய்வத்தின் மீது பக்தி வைத்து சுக்கிரனுக்கான வேண்டுதல்களை செய்து, லக்ஷ்மியை வேண்டுதல் செய்து, சனி பகவானை தொடர்ந்து வேண்டும் போது அற்புதம் நிகழும். எல்லாவற்றிற்கும் அடி முதல் நாதமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை தினந்தோறும் வழிபட்டு உங்களுடைய வேலைகளை துவங்கும் போதும், சூரியனுக்கான அர்கியத்தை செய்யக்கூடிய அல்லது சூரிய நமஸ்காரத்தை செய்யக்கூடிய வழிகளை பின்பற்றும் போதும் தொல்லைகள் நீங்கும். எதன் மூலமாக வெற்றி பெறலாம் என்ற யோசனையை நிச்சயமாக இந்த காலகட்டம் தை மாதத்திலே முதல் ஒரு 15-16 நாட்களிலே இந்த சோபகிருத ஆண்டிலே நீங்கள் பெறுவீர்கள். அதற்கு காரணம் அஷ்டமாதிபதி மகர ராசியில இருப்பதனால்தான் இது மகர மாசம். மகர மாசத்திலே அஷ்டமாதிபதி இந்த மரண கிரகத்தை மறைக்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக ஏற்படக்கூடிய அற்புத பலனை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் இந்த நேரத்தில் நல்ல ஆலோசனையை பெற பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிச்சயமாக தீரக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு உதவிகள் மனித ரூபத்திலே வந்து சேரக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் தரும். தெய்வம் நேராக வந்து ஒரு விஷயத்தை செய்யுமா?
செய்வதற்கு வாய்ப்பில்லை. அதற்காகத்தான் மனித ரூபமாக, மிருக ரூபமாக, செடி கொடிகளின் மூலமாக பல சமிக்ஞைகளை உங்களுக்கு தரும் உதவிக்கு அவைகள் வரும். ஆகையினால் எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். எந்த விதமான பிரச்சனை, அது நூதனமான பிரச்சனையாக இருந்தாலும், விசித்திர பிரச்சனைகளாக இருந்தாலும், அதற்கான சரியான ஆலோசனை அல்லது சரியான யோசனை உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வெற்றியை கட்டமைத்து தருவதற்கு வெறிகொண்ட வேங்கையாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, வெற்றியை நோக்கி வேங்கையென பாயக்கூடிய தருணத்திற்கான அந்த நிகழ்வை இப்போது நீங்கள் முடிவு செய்ய முடியும். யம கிரகத்தை மறைக்கிறது அஷ்டமாதிபதி. இந்த நேரத்திலே யோசனைகளோ அல்லது நீங்கள் நினைக்கக்கூடியதோ அல்லது உங்களுக்கு வரக்கூடிய ஆலோசனையோ வெற்றியை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, நன்றி.